ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி மூணுல ரிலீஸ் ஆன த இத்தாலியன் ஜாப்ன்ற ஒரு கிளவரான ராபரி மூவியை தான் பார்க்க போறோம். இந்த படம் தமிழ் டபுள்லயே இருக்கு. உங்களையும் நிறைய பேர் படத்தை பார்த்திருப்பீங்க. நானே இந்த படத்தை பல வருஷத்துக்கு முன்னால பார்த்தேன். சரி இப்ப சும்மா பாப்போமேன்னு பார்த்தா கொக்கா மொக்கா படத்துல ஒரு சீன் கூட ஞாபகம் இல்லைங்க, எல்லாமே புதுசா இருக்கு. அப்பதான் ஒண்ணு தோணுச்சு, நமக்கு தோன்ற மாதிரி தானே முக்காவாசி பேருக்கு தோணும். அப்போ ஒரு நல்ல படத்தை ரிவைஸ் பண்ற மாதிரி திரும்ப எடுத்துட்டு வரதுல எந்த தப்பும் இல்லையே அப்படின்றதுக்காக தான் இந்த படத்தை எடுத்துட்டு வந்திருக்கேன். அதோட படத்துல ஒரு மிகப்பெரிய நடிகர் பட்டாளமே இருக்கு. இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு தங்கத்தை கொள்ளையடிக்க இன்டெலிஜென்ட்டான பிளான போட்டு சம்பவத்துல இறங்குறாங்க. கடைசியில அந்த தங்கம் யாருக்கு எப்படி போச்சுன்றதுதான் படத்தோட கதை. வாங்களேன், தங்கத்தை எப்படி பங்கமா தூக்குறது படத்துக்குள்ள போய் பாத்துருவோம். படத்தை ஓபன் பண்ணா இத்தாலியில இருக்க வெனிஸ்ன்ற ஒரு ஊர்ல ஒரு வயசான ஆள், நம்ம அவரோட பேரை மூத்தக்குடின்னு வச்சுக்கலாம. மூத்தக்குடி அவரோட பொண்ணுக்காக ஒரு கடையில இருந்து செயினை வாங்கி அதை பொண்ணோட வீட்டுக்கே குரியர் அனுப்புனதுக்கு அப்புறமா பொண்ணுக்கு கால் பண்ணி செயின் அனுப்பியிருக்க மேட்டரை சொல்றாரு. ஒரு அப்பா செயின் அனுப்பியிருக்காரு. அதை கேட்கிற பொண்ணோட ரியாக்ஷன் எப்படி இருக்கணும்? அடடே பேஷ் பேஷ் ரொம்ப நல்லா இருக்கு, இப்படி தானே இருக்கணும். ஆனா மூத்த குடி சொன்னதும் இந்த பொண்ணோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. யோ டாடி, நீ என்னமோ செயின் கீனுன்ற, எப்படி உழைச்சு வாங்கினதா இல்ல ஓசில சுருட்டினதா அப்படின்னு அப்பாவை திருட்டு பையன் மாதிரியே பேசுறா. அதுவும் ஒரு விதத்துல உண்மையும் கூட தான். மூத்த குடி ஒரு திருடர். பட் இப்போ அதை திருடி அனுப்பல, பொண்ணுக்காக கடையில இருந்து வாங்கி அனுப்பியிருக்காரு. ஆனா இவர் திருடி ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு. இப்ப கூட ஜெயில இருந்து பரோல்ல தான் ரிலீஸ் ஆகி வந்திருக்காரு. அவர் அந்த ஊரை விட்டு தாண்டி இருக்கவே கூடாது. ஆனா ஏதோ ஒரு முக்கியமான வேலையை முடிக்கிறதா வெனிஸ்க்கு வந்திருக்கிறதா பொண்ணு கிட்ட சொல்றாரு. இது மூத்த குடியோட பொண்ணுக்கு சுத்தமா பிடிக்கல. அவ எடுத்து சொன்னாலும், அட இதாம்மா கடைசி வேலை, இதுக்கப்புறம் அப்பா எந்த வேலைக்கும் போக மாட்டேன், சார்லி கூட என் கூட தான் இருக்கான், நான் அவனும் சேர்ந்து வேலையை முடிச்சுட்டு நான் அவனுக்கு கால் பண்றேன் அப்படின்னு பேசினதோட மூத்த குடி காலை கட் பண்ணிடுறாரு. இதுக்கப்புறம் தாங்க சார்லின்ற பேர் கொண்ட ஹீரோவோட இன்ட்ரோ. ஹீரோ, மூத்த குடி, இன்னும் சில பேர் சேர்ந்து ஏதோ ஒரு பெரிய வேலையை அந்த ஊர்ல முடிக்க போறாங்க. அதுக்கு ஏ டு இசட் பிளான் போட்டது ஹீரோ தான். ஒரு பக்கம் ஹீரோவும் மூத்த குடியும் இவங்க பண்ண போற வேலையை பத்தி பேசிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஹீரோவோட டீம் மெம்பர்ஸ காட்டுறாங்க. அதுல ஒரு ஆள் நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஆக்ஷன் ஹீரோவான ஜாசன் ஸ்டாத்தம். நம்ம அவரோட பேரை ஸ்டாத்தம்னே வச்சுப்போம். ஸ்டாத்தம் கூடவே கருப்பா கலையா இருக்க ஒரு பையன். இவனுக்கு ஒன் சைடு காது பனாலு. படத்திலேயே இவனோட பேரு லெப்ட் ஹேர். நல்லா தானே இருக்கு, நம்மளும் அப்படியே வச்சுப்போம். ஸ்டாத்தம் லெப்ட் ஹேர் ரெண்டு பேரும் போய் ஒரு போட்ல ஏற, அதே போட்ல ஹேக்கர் ஒருத்தன் உட்காந்துருக்கான். இவனும் ஹீரோவோட டீம் தான். இந்த மூணு பேரும் போட் எடுத்துட்டு கிளம்புனதும் வெனிஸ்ல ஓடுற தண்ணியோட ரெண்டு சைட்லயும் பில்டிங்கை கட்டி வச்சிருப்பாங்க. நீங்க நிறைய படத்துல பாத்திருப்பீங்க. அப்படி ஒரு இடத்துல இவங்க போட் எடுத்துட்டு வரப்போ கொஞ்சம் தூரத்திலேயே ஹீரோ மூத்தக்குடி இவங்களும் இந்த போட்ல ஏறிடுறாங்க. ஆரம்பத்துல இருந்து இவங்க ஒரு பெரிய வேலையை பண்ண போறாங்கன்னு வாயிலேயே ஆவாஸ் காட்டிட்டு இருந்தாங்கல்ல, அந்த வேலை என்னன்னா, இந்த ஊர்ல ஒரு பெரிய பில்டிங் இருக்கு. அந்த பில்டிங்ல ஒரு சேஃப்டி லாக்கரும் இருக்கு. அந்த சேஃப்டி லாக்கருக்குள்ள இருக்க முப்பத்தஞ்சு மில்லியன் மதிப்புள்ள தங்கத்தை திருடுறது தான் இவங்க பிளான். ஹீரோ போட்ல ஏறும்போதே அங்க ஒரு ஹேக்கர் பையன் இருந்தான்ல, அவன் இவங்க திருட போற பில்டிங்ல எது எது எங்கெங்க இருக்குன்னு வெளியவே கம்ப்யூட்டர்ல உட்காந்து ஸ்கேன் பண்ணி பாக்குற அளவுக்கு ரெடி பண்ணிட்டான். இதை ஹீரோ பார்த்துட்டு இருக்க அதே சமயம் அந்த பில்டிங்ல திருட்டுத்தனமா நுழையிற இன்னொரு ஆளை காட்டுறாங்க. இவனும் ஹீரோவோட டீம் தான். நம்ம இவன் பேரை குட்டி மீசன்னு வச்சுப்போமே. குட்டி மீச ஏற்கனவே பில்டிங்குள்ள இருக்கான். போட்ல பயணம் பண்ணிட்டு இருந்தா நம்ம ஆளுங்க அந்த பில்டிங்கோட பேஸ்மெண்ட்டுக்கு வராங்க. எப்படி எப்படி நம்ம ஆளுங்க பேஸ்மெண்ட்ல இருக்காங்க, அதுக்கு மேல் ஃப்ளோர்ல குட்டி மீசா இருக்கான். இதுக்கும் மேல் ஃப்ளோர்ல தான் இவங்க திருட போற சேஃப்டி லாக்கர் இருக்கு. அதை சுத்தி சில செக்யூரிட்டி கார்ட்ஸும் இருக்காங்க. இதை மீறி எப்படிடா இவங்க தங்கத்தை திருட போறாங்கன்னு நம்ம ஆர்வமா படத்தை பார்த்துட்டு இருந்தா அங்கதான் ஹீரோவோட மாஸ்டர் பிளான் தெரியுது. ஏற்கனவே பில்டிங்ல எது எது எங்கெங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான வேலையை ஹேக்கர் பார்த்துட்டான். சோ இப்ப சேஃப்டி லாக்கர் எந்த இடத்துல எக்ஸாக்டா இருக்குன்றது உனக்கு தெரியும்ல. இவன் அந்த லொகேஷனை குட்டி மீசை கிட்ட சொல்ல சேஃப்டி லாக்கர் இருக்க இடத்துக்கு கீழே இருக்க செவுத்துல ரெண்டுக்கு ரெண்டுன்ற அளவுல குட்டி மீசை பெயிண்ட் அடிக்கிறான். இதே மாதிரி அதுக்கு கீழே இருக்க லெஃப்ட் ஹேர் பேஸ்மெண்டோட சீலிங்லயும் ரெண்டுக்கு ரெண்டு அளவுல பெயிண்ட் அடிக்கிறான். ரெண்டு பேரும் பெயிண்ட் அடிச்சு முடிச்சதும் இவனுங்க பெயிண்ட் அடிச்ச இடத்துல சின்னதா ஒரு பாமை பிக்ஸ் பண்றானுங்க. பிக்ஸ் பண்ண பாம் ஒரே நேரத்துல வெடிக்குது. யோசிச்சு பாருங்க, மேல ஓட்ட விழுந்ததுல சேஃப்டி லாக்கர் கீழே வந்துருச்சு. இப்ப பேஸ்மெண்ட்லயும் ஓட்ட விழுந்திருக்குல்ல, சோ அது வழியா டைரக்டா இவங்க பேஸ்மெண்ட்ல நிறுத்தி வச்சிருந்த போட்ல சேஃப்டி லாக்கர் விழுந்துருது. விழுந்த அடுத்த செகண்ட் தான் சேஃப்டி லாக்கரோட ஸ்டாத்தம் ஹேக்கர் இவங்க ரெண்டு பேரும் தப்பிக்கிறாங்க. இதை பார்த்த மேல இருந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் அவனுங்களும் போட் எடுத்துக்கிட்டு வெறி கொண்டு இவங்கள துரத்துறாங்க. இதுக்கு நடுவுல போலீஸ்க்கும் மேட்டர் தெரிஞ்சு போச்சு. எல்லாருக்கும் தண்ணி காட்டிட்டு ஸ்டாத்தம் தண்ணியில கப்பலை பறக்க விடுறாரு. அவரை பிடிக்க முடியாம எல்லாரும் ஒரு பக்கம் திணறிட்டு இருக்கானுங்களா. ஸ்டாத்தமோட போட்ல தான் சேஃப்டி லாக்கர் இருக்குன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கானுங்க. ஆனா அங்க வச்சிருக்காரு ஹீரோ ஒரு ட்விஸ்ட. இவங்க நினைச்ச மாதிரி சேஃப்டி லாக்கர் ஸ்டாத்தமோட போட்ல இல்ல, அது அவங்கள அலைய விடுறதுக்காக பண்ண வேலை. உண்மையான சேஃப்டி லாக்கர் தண்ணிக்கு அடியில இருக்கு. அதுக்கு பக்கத்துல ஹீரோ, மூத்தக்குடி, லெஃப்ட் ஹேர் இவங்க மூணு பேரும் ஆக்சிஜன் மாஸ்க போட்டுக்கிட்டு லாக்கரை திறக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. மூத்த குடி லாக்கரை திறக்கிறதுல கில்லாடி கிட்டு. மூத்த குடியும் உயிரை கொடுத்து போராடி கொஞ்ச நேரத்திலேயே லாக்கரை திறந்துடுறாரு. உள்ள முழுக்க தங்கமோ தங்கம். அதெல்லாம் எடுத்து நம்ம ஆளுங்க பேக்ல லோட் பண்ணிட்டு இருக்கப்போ போலீஸோட போட் தண்ணிக்கு மேல வருது. இவங்களுக்கு நல்லாவே தெரியுது. போட்டு மேல வருது. அடியில ஆக்சிஜன் மாஸ்கோட இருந்த நம்ம ஆளுங்க மூணு பேரும் போட்டுக்கு அடியிலேயே தங்கத்தோட தப்பிச்சிடுறாங்க. அந்த பக்கம் ஸ்டாத்தம துரத்திட்டு இருந்தானுங்களே, கடைசி வரைக்கும் ஸ்டாத்தம பிடிக்கவே முடியலங்க. அவரும் எஸ். ஆக மொத்தத்துல கத்தியின்றி ரத்தமின்றி படு மாசா முப்பத்தஞ்சு மில்லியன் தங்கத்தை லவுட்டிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் ஹீரோ மட்டும்தான். ஏன்னா அந்த பிளான் எல்லாம் ஹீரோவோட தானே. இதோட இங்க சீனை கட் பண்ணா பனி நிறைஞ்ச ஒரு இடத்துல தங்கத்தை திருடின சந்தோஷத்துல ஆறு பேரும் பார்ட்டி பண்ணிட்டு இருக்காங்க. கிடைச்ச தங்கத்தை வச்சு அவன் அவன் என்னென்ன வாங்க போறான்னு அவனோட பிளான சொல்றான். ஸ்டாத்தம் கார் வாங்க போறதா சொல்றாரு. லெஃப்ட் யார் ஒரு வீடு வாங்க போறதா சொல்றான். ஹேக்கர் அவனுக்குன்னு ஒரு புதுசா டிவைஸ் வாங்க போறதா சொல்றான். இன்னொரு பக்கம் மூத்தக்குடி ஹீரோவை தனியா கூட்டிட்டு போயிட்டு, தம்பி நீ அவன் சொல்றான் இவன் சொல்றான்லாம் கேட்காத, பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், பட் கடைசி வரைக்கும் நம்ம கூடவே சேர்ந்து நம்ம எல்லா சூழ்நிலையிலையும் நம்ம கூட ஒன்னா இருக்க மாதிரி நமக்கு ஒரு உயிர் வேணும், சோ நீ உன்னோட லைஃப் பார்ட்னரை தேட பாரு அப்படின்னு அவர் ஒரு கருத்தூசிய போட இப்படியே ஆறு பேரும் திருண்ண தங்கத்தை ஒரு வேன்ல ஏத்திக்கிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. திடீர்னு போற வழியில முன்னால பின்னாலன்னு ரெண்டு காரியம் உங்களை சுத்து போடுது. யாரா இவனுங்கன்னு யோசிச்சா நல்லா கபோதிக்கு பிறந்த கடைசி பையன் மாதிரி இருக்கான்ல குட்டி மீச, அவன் வைக்கிறான் ஒரு ட்விஸ்ட. வந்திருக்கிறது எல்லாம் அவனோட ஆளுங்க. நம்ம ஆளுங்க கஷ்டப்பட்டு திருடின தங்கத்தை இவங்கள்ட்ட இருந்து ஈஸியா திருடிட்டு போறதுக்காக குட்டி மீச ஒரு பிளானா போட்டிருக்கான். அவங்க எல்லாரோட கையிலயுமே துப்பாக்கி இருக்கு, நம்ம பிள்ளைங்க கையில ஒண்ணுமே இல்ல. சரி கூட்டத்துல நம்ம தான் பெரிய மனுஷன், இப்படி நடக்கிறப்ப எதுவும் கேட்காம இருந்தா நல்லா இருக்காது இல்ல அப்படின்னு மூத்த குடி, டேய் குட்டி மீச ஏன்டா இப்படிலாம் பண்ற, இதெல்லாம் தப்புடான்னு அவனுக்கு எடுத்து சொன்னா பிக்காளி பையன் மூத்த குடிய பட்டு பட்டுன்னு ஷூட் பண்ணிடுறான். இதை யாருமே எதிர்பார்க்கல. இதுக்கு மேலேயும் இங்க இருந்தா அவன் நம்ம எல்லாரையும் போட்டு தள்ளிடுவான்னு காரை ஓடிட்டு இருந்த ஸ்டாத்தம் காரை லெஃப்ட் பக்கமா திருப்ப இவங்க நின்னுட்டு இருந்த பிரிட்ஜ் உடஞ்சி ஐஸ் கட்டி ஆத்துக்குள்ள கார் விழுந்து உள்ள போயிடுது. அப்பவும் குட்டி மீச உடலையே மேல இருந்து காரை கண்டமணிக்கு ஷூட் பண்றான். இவன் பாடியை பார்க்காம போக மாட்டான் போல. இதுக்காகவே தண்ணியில கவுந்த காருக்குள்ள பதுங்கிட்டு இருந்த ஹீரோ இறந்து போன மூத்த குடியோட பாடியை மட்டும் மேல அனுப்புறாரு. ஒரு பாடியை பார்த்தா குட்டி மீச எல்லாரும் இறந்து போயிட்டு தான் நினைச்சுக்கிட்டு திருடின தங்கத்தோட அவன் அங்க இருந்து கிளம்பிடுறான். ஹீரோவுக்கு மூத்த கை நல்ல நண்பர், சொல்ல போனா அப்பா மாதிரி. அப்படி ஒருத்தவர் இறந்துட்டாரு, அதுவும் நம்ம கூடவே இருந்தவன் நமக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டானேன்ற இழப்ப ஹீரோவால ஏத்துக்கவே முடியல. மூத்த கையோட பாடியை கட்டி புடிச்சுக்கிட்டு அழுதுட்டு இருக்காரு. இதோட இங்க சீனை கட் பண்ணிட்டு அப்படியே ஒரு வருஷம் கழிச்சு வந்தா மூத்த குடிக்கு பொண்ணுன்னு ஒருத்தி இருந்தா இல்லையா, நம்ம அவ பேர ஹீரோயின் வச்சுப்போமே. இப்ப ஹீரோயின் என்னடான்னா அவளோட அப்பாவை மாதிரியே ஒரு சேஃப்டி லாக்கரை திறந்துட்டு இருக்கா. என்னங்கடா தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு சொல்லுவாங்களே, அப்படி இவளும் மூத்த குடி மாதிரியே திருடி ஆயிட்டாளா அப்படின்னு நம்ம நினைச்சா நெவர். இவ அப்பாவோட சேஃப்டி லாக்கர் திறக்கிற திறமை இவளுக்கு இருக்கிறது என்னமோ உண்மைதான். ஆனா இதை இவ தப்பா யூஸ் பண்ணல. போலீஸ்காரங்க யாராவது கிரைம் சீன்ல லாக்கரை திறந்து கொடுக்க சொல்லி ஹெல்ப் கேட்டா அவங்களுக்கு அந்த ஹெல்ப்பை பண்ணி கொடுத்து அதுக்கான பணத்தை மட்டும் இவ வாங்கிக்கிறா. இன்னைக்கு அதே மாதிரி போலீஸ்க்கு ஒரு இடத்துல லாக்கர் ஓபன் பண்ணி கொடுத்துட்டு கார் எடுத்த ஹீரோயின் காரை திருப்பு திருப்புன்னு திருப்பிக்கிட்டே இவளோட ஆபீஸ்க்கு வந்தா அங்க இவளை பாக்குறதுக்கு ஹீரோ வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு வருஷத்துக்கு முன்னால குட்டி மிஸ் தங்கத்தோட எஸ் ஆனால கொஞ்ச நாளைக்கு முன்னாலதான் அவனை பத்தின தகவல் ஹீரோவோட ஃப்ரெண்டு மூலியமா இவருக்கு கிடைச்சிருக்கு. இப்ப குட்டி மிஸ் திருடின தங்கத்தோட சான் பிரான்சிஸ்கோல ஒரு வீட்டுல இருக்கான். அந்த தங்கத்தை அப்பப்ப அவன் எங்கேயோ ஒரு கடையில எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு விக்கிறதா ஹீரோவுக்கு தகவல் வந்திருக்கு. இது இல்லாம பயங்கர காம்ப்ளிகேட்டடான ஒரு சேஃப்டி லாக்கரையும் இவன் பர்ச்சேஸ் பண்ணிருக்கிறதும் ஹீரோவுக்கு தெரிஞ்சிருக்கு. எதிரியை கூட மன்னிச்சிடலாம், ஆனா துரோகியை மன்னிக்க முடியாதுல்ல. அவன் திருடின தங்கத்தை திரும்ப அவங்கிட்ட இருந்து எடுத்து அவனை பழி வாங்கணும்னு ஹீரோ முடிவு எடுத்துட்டாரு. பட் எதுக்காக ஹீரோயின் கிட்ட வந்திருக்காருன்னா ஹீரோவோட டீம்ல சேஃப்டி லாக்கரை திறக்கிற டேலண்ட் யாருக்குமே இல்ல. அந்த டேலண்ட் இருக்க ஒரே ஆள் ஹீரோயின் மட்டும்தான். அதோட ஹீரோயினுக்கு குட்டி மீசையை பழிவாங்க ஒரு காரணமும் இருக்குல்ல, அவன் ஹீரோயினோட அப்பாவை கொலை பண்ணிருக்கான். சோ இதெல்லாம் எடுத்து சொன்ன ஹீரோ, வாயம்மா நம்ம சேர்ந்து பழி வாங்குவோம்னு ஹீரோயினை கூப்பிட்டா, போதுஞ்சி போதும், நீங்க பண்ண வரைக்கும் போதும், ஆல்ரெடி ஏதோ ஒரு வேலை நீ அப்பாவை கூட்டிட்டு போயிட்டு காவு கொடுத்துட்டீங்க, அடுத்து இப்ப என்கிட்ட வரீங்களா, நான் எங்க அப்பா மாதிரி திருடியெல்லாம் ஆக மாட்டேன், ஆளை விடுங்கன்னு இவ ஹீரோவை அனுப்பிடுறா. பட் அதுக்கப்புறம் ஹீரோயினுக்கு ஒரே உறுத்தல். இவளும் யோசிக்க தானே செய்வா, நம்ம அப்பாவை கொலை பண்ணவன் அங்க சந்தோஷமா இருக்கான், அதை பார்த்துட்டு இவளால எப்படி சும்மா இருக்க முடியும். சோ நைட்டு முழுக்க மூத்த குடியோட போட்டோவை பார்த்து யோசிச்சுட்டு இருந்த ஹீரோயின் இவளும் ஹீரோவோட டீம்ல சேர்ந்து குட்டி மீசைய பழிவாங்க டிசைட் பண்ணிடுறா. இதை இவ ஹீரோவுக்கும் கால் பண்ணி சொல்ல, அப்புறம் என்னம்மா நாளைக்கு வா, நான் உனக்கு நம்ம டீம் இன்ட்ரோ கொடுக்குறேன் அப்படின்னு ஹீரோ ஹீரோயினை கூட்டிட்டு வந்து ஒவ்வொரு ஆளை பத்தின அருமை பெருமையை சொல்லிட்டு இருக்காரு. முதல்ல ஹேக்கர். இவன் சின்ன வயசா இருக்கும் பொழுதே ஏதோ ஒரு பெரிய டெக்னாலஜியை கண்டுபிடிச்சிருக்கான் போல. ஆனா இவன் கூடவே இருந்த ஃப்ரெண்டு ஒருத்தவன் அந்த டெக்னாலஜியை திருடி அதை அவன் உருவாக்குனதா சொல்லி பேர் வாங்கிட்டான். அப்பையில இருந்து ஹேக்கர் மண்டை கோளாறாய் சுத்திட்டு இருக்கான். ரெண்டாவது ஸ்டாத்தம். இவர் காரை ஓட்டுறதுல கில்லி. பல திருட்டுல காரை ஓட்டி போலீஸா அலைய விட்டுருக்காரு. ஒரு தடவை கூட போலீஸ்ட மாட்டினதே இல்ல. இதோட இவருக்கு கேர்ள் ஃபேன்ஸும் அதிகம். மூணாவது லெப்டார். ஆள் பார்க்க தான் காட்டுல இருந்து புடிச்சிட்டு வந்த கருங்குரங்கு மாதிரி இருப்பான். ஆனா பாம் வைக்கிறதுல இவனை அடிச்சுக்கவே முடியாது. சின்ன வயசுல இருந்தே பாம்பெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்படி விளையாட்டா சின்ன வயசுல ஒரு பாம்பை ரெடி பண்றப்பதான் அது வெடிச்சு இவனோட ஒரு காது அவுட்டு. கடைசியா ஹீரோ. ஹீரோலாம் பிஞ்சிலே பழுத்தவர். ஸ்கூல் படிக்கும் போதே இவருக்குன்னு ஒரு டீமை சேர்த்துக்கிட்டு அப்பவே படா மாசான பிளான் எல்லாம் போட்டு பசங்கள்ட்ட இருந்து பணத்தை ஆட்டியா போட்டிருக்காரு. இப்படி எல்லாரோட இன்ட்ரோ முடிஞ்சதும் மொத்த பேரும் சான் பிரான்சிஸ்கோவுக்கு வராங்க. இவங்க குட்டி மீசியோட வீட்டுல இருந்து தங்கத்தை எப்படி திருட போறாங்கன்றது தெரியல. ஆனா தங்கத்தை திருடினதுக்கு அப்புறம் திருடின தங்கத்தை ட்ரெயின்ல ஏத்திக்கிட்டு தப்பிக்கிறது தான் இவங்க பிளான். சோ தங்கம் இருக்க குட்டி மிசியோட வீட்டுல இருந்து ரயில்வே ஸ்டேஷன் போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு பார்க்க சொல்லி ஹீரோ ஸ்டாத்தமா அனுப்புறாரு. அந்த பக்கம் ஸ்டாத்தம் அதை பார்த்துட்டு இருக்க, இந்த பக்கம் ஹீரோ, ஹேக்கர், லெப்டர் இவங்க மூணு பேரும் குட்டி மிசியோட வீட்டுக்கு வெளியே நின்னு உள்ள என்னென்ன இருக்கு, எப்படி வீட்டுக்குள்ள போலான்றத பாத்துட்டு இருக்காங்க. ஆரம்பத்திலேயே ஹாப் அடிக்கிற மாதிரி பைனாகுலர்ல இவங்க குட்டி மிஸ்ஸோட வீட்டை பாக்குறப்போ அவன் வீட்டுல ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம் வச்சிருக்கான். இது வரைக்கும் அந்த செக்யூரிட்டி சிஸ்டம் யாராலையுமே ஹேக் பண்ண முடியல. கொஞ்சம் கஷ்டம் தான், இருந்தாலும் ட்ரை பண்றதா ஹேக்கர் சொல்ல, இன்னொரு பக்கம் லெப்டார் இவன் வீட்டுக்கு வெளியே இருக்க கேட்டு, அதுக்கு பக்கத்துல இருக்க செக்யூரிட்டி பூத்து, உள்ள இருக்க ரெண்டு நாயெல்லாம் பார்த்துட்டு ஒன்னும் இல்லைங்க, எனக்கு ரெண்டு விதமான பாம்பை கொடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், ரெண்டே நிமிஷத்துல கேட்டை வச்சு உங்களை உள்ள அனுப்பிடுவேன் அப்படின்னு இவன் தரப்பு வேலையை சொல்ல, அங்க டைமிங்கை செக் பண்ண போனார் இல்லையா ஸ்டாத்தம், கொய்யால ஊராடா இது, எங்க திரும்பினாலும் அவ்வளோ டிராபிக், காரை இன்ச்சு இன்ச்சா கூட நவுத்த முடியல. இந்த டிராபிக்ல எல்லாம் குட்டி மிஸ்ஸோட வீட்டுல இருந்து ரயில்வே ஸ்டேஷன் போகணும்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகும். இவ்வளவு நேரம்லாம் ஆனா வேலைக்கு ஆகாது. சீக்கிரம் போறதுக்கு என்ன வழின்னு யோசிச்சா ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்கு. இவங்க போற வழியெல்லாம் கிரீன் சிக்னல் விழுந்தா மட்டும்தான் பதினாலு நிமிஷத்துக்குள்ள இவங்களால ரயில்வே ஸ்டேஷன் போக முடியும். அதுக்கு டிராபிக் கண்ட்ரோல் எல்லாம் ஹேக் பண்ணணும்ல, நான் அதை ட்ரை பண்றேன்னு ஹேக்கர் சொல்றான். மறுபடியும் குட்டி மீசியோட வீட்டுக்கு வெளியே சர்வைலன்ஸ் ஆரம்பிக்குது. அந்த மானங்கெட்ட மண்டவோடுக்கு டேஸ்டே இல்லைங்க. அவனா சொந்தமா யோசிச்சு எதையுமே வாங்கல. நம்ம ஆளுங்க பணம் கிடைச்சதுக்கு அப்புறம் வீடு வாங்குவேன் கார் வாங்குவேன்னு சொன்னாங்கல்ல, அவங்க என்னென்ன சொன்னாங்களோ அதையே தான் இந்த பிக்கால்ஸ் வாங்கியிருக்கு. பிளஸ் இவனோட வீட்டுல ஒரு பெரிய டிவி இருக்கிறதையும் ஹீரோ பாக்குறாரு. இப்ப குட்டி மீசியோட வீட்டுக்குள்ள போய் உள்ள என்னென்ன இருக்குன்றது எக்ஸாக்டா தெரிஞ்சாதானே இவங்களால திருட்ட பண்ண முடியும். சோ அவன் வீட்டுல டிவி இருக்கிறத பார்த்ததும் அந்த டிவி கனெக்ஷனை கட் பண்ணி விட்டு அதை சரி பண்ற ஆள் மாதிரி வீட்டுக்குள்ள போய் வீட்டோட இன்டீரியர் என்னன்றதை கண்டுபிடிச்சலாம்னு நினைச்ச ஹீரோ, ஹீரோவா இருக்கட்டும், ஸ்டாத்தமா இருக்கட்டும், லெப்டாரா இருக்கட்டும், ஹேக்கரா இருக்கட்டும், இவங்க யாராலையுமே வீட்டுக்குள்ள போக முடியாது. ஏன்னா குட்டி மிஸ்ஸுக்கு இவங்க நாலு பேரையுமே தெரியும். அவனுக்கு தெரியாத ஒரே ஆள்னா அது ஹீரோயின் தான். அப்ப ஹீரோயினை தான் அனுப்பி ஆகணும்னு நீ போறியாமான்னு ஹீரோ ஹீரோயின் போய் கேக்குறாரு. பழி வாங்க வந்துட்டோம், அப்புறம் அது முடியாது இது முடியாதுன்னு சொல்ல முடியுமா? சொன்னா போய் தானே ஆகணும். நானும் அவன் வீட்டுக்குள்ள போக ரெடின்னு ஹீரோயின் ஒத்துக்கிறா. இதே சமயம் குட்டி மீச ஏற்கனவே ஹீரோவுக்கு ஒரு ஃப்ரெண்டு மூலியமா ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சுல்ல, குட்டி மீசா அவங்க கிட்ட இருக்க தங்கத்தை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு போயிட்டு ஒரு கடையில விக்கிறான்னு.
ஹீரோவோட ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி குட்டி மீசா அவங்கிட்ட இருக்க தங்கத்துல ரெண்டு கட்டியை மட்டும் அந்த கடைக்கு எடுத்துட்டு போயிட்டு கடைக்காரர்கிட்ட விற்க முயற்சி பண்றான். கடைக்காரருக்கு இந்த தங்கம் எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியல. ரொம்ப நாளா குட்டி மீசை கிட்ட கேட்டோம், உனக்கு ஏன் தேவையில்லாத வேலை, தங்கத்தை கொடுக்குறனா காசை மட்டும் கொடுக்குற வேலையை பாடுறா, அனாவசியமான கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்காதுன்னு எதையுமே சொல்லல. இப்பவும் அப்படிதான் கேக்குறாரு. குட்டி மிஸ் எதுவும் சொல்ல மாட்டான். பிளஸ் அவன் எடுத்துட்டு வந்த ரெண்டு கட்டியையும் வாங்குற அளவுக்கு கடைக்காரர்கிட்ட காசு இல்ல. இப்போதைக்கு நான் ஒண்ணு மட்டும் வாங்கிக்கிறேன்ப்பா, நீ என்ன பண்ணு, அடுத்த புதன்கிழமை வா, அப்ப நான் மீதியை வாங்கிக்கிறேன்னு சொல்லி வாங்கின தங்கத்துக்கு மட்டும் பணத்தை கொடுத்து அவன் குட்டி மீசையை அனுப்புறான். இதுக்கு மறுநாள் குட்டி மீசையோட வீட்டுக்குள்ள போக நம்ம ஆளுங்க முடிவு எடுத்தாங்கல்ல, பட் எடுத்தோம் கவுத்தோன்னு உள்ள போயிட முடியாது. கேபிளையே கைட்டி விட்டாலும் அந்த கேபிளை எந்த கம்பெனி போட்டுச்சோ அந்த கம்பெனில இருந்து தானே ஆளுங்க வருவாங்க. சோ அந்த கம்பெனியோட ஸ்டாஃப் போட்டிருக்க யூனிஃபார்மும் அந்த கம்பெனி யூஸ் பண்ற ட்ரக்கும் இவங்களுக்கு வேணும். இதுக்காக ஸ்டாத்தம் என்ன பண்றாரு, இவங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பொண்ணோட யூனிஃபார்ம் தானே, பொண்ணுங்களை உசார் பண்றதுக்கு இவருக்கு சொல்லியா தரணும். அந்த ஆபீஸ்க்கு போய் ஒரு பொண்ணை பார்த்து செலக்ட் பண்ணிட்டு போயிட்டு ரெண்டு நிமிஷம் பேசி அந்த பொண்ணை தூக்கிடுறாரு. அப்புறம் என்ன, நைட் அவ கூட ஜும்மா காஜு முடிஞ்சதும் அடுத்த நாள் காலையில அந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கப்போ அவளோட யூனிஃபார்ம் அவ கார் சாவி ரெண்டையும் ஸ்டாத்தம் எடுத்துட்டு வந்துடுறாரு. ஆக உள்ள போக ஆள் செட்டு. இதுக்கப்புறம் லெப்டாரு வீட்டோட கேபிள் கனெக்ஷனை கட் பண்ணிடுறான். இவங்க நினைச்ச மாதிரியே வீட்டுல கேபிள் கிடைக்கலன்னதும் குட்டி மீச வீட்டுல கேபிள் கனெக்ஷன் கிடைக்கலன்னதும் இதை சரி பண்ண ஆள் யாரையாவது வர சொல்ல சொல்லி வெளியே இருக்க செக்யூரிட்டி கார்டுக்கு கால் பண்ணி சொல்றான். இந்த ஆளும் அந்த கம்பெனிக்கு கால் பண்ண அந்த வீட்டுல பேசிட்டு இருக்க போன் கனெக்ஷன் எல்லாத்தையும் வெளியே இருந்து ஹேக்கர் ஓட்டி கேட்டுட்டு இருக்கான். கம்பெனி சைட்ல இருந்து வியாழக்கிழமை வரதா சொல்லிடுறாங்க. அப்படி அவங்க பேசி முடிச்சதும் இந்த பக்கம் ஹீரோ கம்பெனில இருந்து கால் பண்ற மாதிரி செக்யூரிட்டி பூத்துக்கு கால் பண்ணி, இதோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கால் பண்ணீங்கல்லங்க, நாங்க கூட வியாழக்கிழமை வரேன்னு சொன்னோமே, இப்பதான் செக் பண்ணோம், அந்த ஏரியால எங்களோட ஸ்டாஃப் ஒருத்தவங்க இருக்காங்க, நீங்க சொன்னீங்கன்னா இப்பயே கூட வந்து சரி பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு கொக்கிய போட்டு ஹீரோயினை உள்ள அனுப்பிடுறாரு. உள்ள போற ஹீரோயினோட ட்ரெஸ்ல பிளாக் ஷேப்ல ஹீரோ ஒரு கேமரா வச்சிருக்காரு. அது மூலியமா ஹீரோயின் நடந்து போறப்போ எதிரில் இருக்க விஷுவலை இவங்களால பார்க்க முடியும். அப்படி பார்த்தா வீட்டு இன்டீரியரையும் இவங்களால தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? சோ ஹீரோயின் கேமராவோட உள்ள போய் குட்டி மீசியா பாக்குறா. அப்பாவை கொன்னவன் கண்ணு முன்னால நிக்கிறான்னதும் இவளுக்கு ஆத்திரம் தாங்கல. இருந்தாலும் வேலையாகணுமே, அது வரைக்கும் அமைதியா தான் இருந்தாகணும்னு எல்லாத்தையும் அடக்கிட்டு வீட்டுக்குள்ள போய் சேஃப்டி லாக்கர் எங்க இருக்குன்ற இடத்த நம்ம ஆளுங்களுக்கு காட்டிடுறா. அப்ப இந்த குட்டி மீசைக்கு ஹீரோயினை பார்க்க பார்க்க இதுக்கு முன்னால இவளை எங்கேயோ பாத்திருக்கமேன்னு ஒரு யோசனை. பட் டக்குன்னு இவனுக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. பத்தாக்குறைக்கு ஹீரோயின் வேற அழகா இருக்காளா, அவ அழகுல மயங்கின குட்டி மீச ஃப்ரீயா இருந்தா வாங்கல, வெள்ளிக்கிழமை நம்ம டின்னர் போலாம், டின்னர் மட்டும் தான், அதை தவிர நீங்க நினைக்கிற மாதிரி வேற எதுவுமே கிடையாது, நான் பக்கா ஜென்டில்மேனா நடந்துப்பேன் அப்படின்னு ஹீரோயினை போக விடாம வா வான்னு கூப்பிட்டு தொல்லை கொடுக்குறான். ஏண்டா எதிர்கால எம குஞ்சிய என் அப்பாவை போட்டு தள்ளிட்டு என்னையே டின்னர் கூப்பிடுற பாத்தியா நீ அப்படின்னு ஹீரோயின் மனசுக்குள்ள நினைச்சாலும் இங்க இருந்து போயாகணுமே, சோ நான் வரேன்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறா. அதுவும் ஒரு விதத்துல நல்லதா போச்சு. வெள்ளிக்கிழமை அவன் டின்னருக்கு கூப்பிட்டு இருக்கான். எதுக்கு ஹீரோயின் அங்க போனோம், அவனை ஹோட்டல்ல வெயிட் பண்ண வச்சுட்டு அவன் வீட்டுல இல்லாத சமயத்துல வீட்டுக்குள்ள போய் தங்கத்தை தூக்கிடலாம்னு ஹீரோ பிளான போட்டுறாரு. ஹீரோயின் வேற கேமராவோட உள்ள போயிட்டு வந்ததுல அந்த வீட்டோட இண்டு இடுக்கு மூளை முடுக்கு எல்லாத்த பத்தியும் ஹேக்கருக்கு தெரிஞ்சு போச்சு. சோ இதை வச்சு சேஃப்டி லாக்கர் எந்த இடத்துல இருக்கு, அந்த ரூம் எவ்வளவு சைஸ்ல இருக்குன்னு இவன் ஒரு மேப்பை போட்டுறான். இப்போ திருட போற இடம் இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அடுத்து தங்கத்தை திருடி அதை கார்ல ஏத்தி கார்ல அங்க இருந்து தப்பிக்கணும்ல, அதுக்கான ட்ரைனிங்கை எடுக்கிறாங்க. தங்கத்துக்கு பதிலா ஜிம்ல எல்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல வெயிட் போட, அந்த கல்லை தூக்கி கார் டிக்கில போட்டுட்டு முதல்ல ஹீரோயினை வண்டி ஓட்ட விடுறாங்க. அவ தாறுமாறு தக்காளி சோறு பண்றா. ஆனாலும் காருக்கு பின்னால இவ்வளவு வெயிட் இருக்கிறதுனால காரோட ஸ்பீடு கொஞ்சம் குறையுது. எவ்வளவு வெயிட் இருந்தாலும் காரு ஸ்பீடாகவும் போகணும், அதே சமயம் சஸ்பென்ஷனும் கரெக்டா இருக்கணும். அப்பதான் இவங்களால எந்த பிரச்சனையும் இல்லாம திருடினதுக்கு அப்புறம் நேரா ரயில்வே ஸ்டேஷனுக்கு போக முடியும். சோ காரை ரெடி பண்றதுக்கு ஹீரோ ஒரு மெக்கானிக் வேணும்னு கேக்குறாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆளை ஸ்டாத்தமுக்கு தெரியும். ஸ்டாத்தம் மெக்கானிக்கை கூட்டிட்டு வர ஒரு பக்கம் மூணு காரை ரெடி பண்ற வேலை நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஹேக்கர் இவன் கத்துக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்கி டிராபிக் கண்ட்ரோலை ஹேக் பண்ணி இவன் உள்ள போயிடுறான். இனிமேல் டிராபிக் சிக்னல் இவங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்காது. இவங்க போற எல்லா வழியிலையும் ஹேக்கர் சிக்னலை ஓபன் பண்ணி விட்டுருவான். சோ அதுவும் ரெடி, காரும் ரெடி. மூணு காரை மூணு பேர் ஓட்டி பக்காவா இருக்குன்ற ரிசல்ட்டை கொடுத்துறாங்க. இப்படி இவங்களோட பிளான் போயிட்டு இருக்க அதே டைமிங்ல புதன்கிழமை தங்கத்தை எடுத்துட்டு வா நான் வாங்கிக்கிறேன்னு ஒரு கடைக்காரன் குட்டி மீசை கிட்ட சொன்னான்ல, தங்கத்தை விற்கிறதுக்கு குட்டி மீசை கடைக்கு போறான். அங்க ஒரு பிரச்சனை ஆயிடுது. இது வரைக்கும் கடைக்காரருக்கு தங்கத்தை பத்தி தெரியல. இப்ப குட்டி மீசை எடுத்துட்டு வந்து தங்கத்தை எடுத்து கொஞ்சம் உத்து பாக்குறப்போ, டேய் இதுல போட்டிருக்க சிம்பிள் இத்தாலி நாட்டு சிம்பிள் மாதிரியே இருக்கேடா, ஒரு வருஷத்துக்கு முன்னாலதான் இத்தாலியில முப்பத்தஞ்சு மில்லியன் தங்கத்தை யாரோ திருடிட்டதா சொன்னாங்க இப்படின்னு கடைக்காரர் வாயை கொடுத்து மாட்டிக்கிறாரு. ஏண்டா பாலைவன பல்லி, நான் உங்ககிட்ட அப்பவே சொன்னல இந்த தங்கத்தை பத்திலாம் நோண்டாத உன் வேலையை மட்டும் பாருன்னு, அதையும் மீறி இவ்வளவு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டே இதுக்கப்புறம் எப்படி நான் உன்னை உயிரோட விட முடியும் அப்படின்னு குட்டி மீச பேசிக்கிட்டே துப்பாக்கி எடுத்து பொட்டு பொட்டுன்னு கடைக்காரரை போட்டு தள்ளிடுறான். அப்போன்னு பார்த்து கடைக்கு வேற ஒரு ஆள் உள்ள வராரு. அவரை பார்த்ததும் குட்டி மீசை கிளம்பி போயிடுறான். வந்திருக்கிறது வேற யாரும் இல்ல, செத்து போன கடைக்காரரோட அண்ணன். இவர் இந்த ஊர்ல பெரிய மாஃபியா கும்பலையே வச்சு நடத்திட்டு இருக்காரு. மறுநாளே இந்த கடையில வேலை செய்யற ஒரு பையன் மூலியமா அண்ணங்கார ஒரு மேட்டரை கலெக்ட் பண்றாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னால நல்லா பாறைக்கு பனியன் போட்ட மாதிரி முன்னூறு கிலோல இருக்க ஒருத்தவன் இந்த கடைக்கு வந்து குட்டி மிஸ்ஸ இங்க விக்கிற தங்கத்தை பத்தி அவன் விசாரிச்சிருக்கானா. அப்படி விசாரிச்சவன் தான் ஹீரோவோட ஃப்ரெண்டு. இது தெரிஞ்சதும் அண்ணங்காரன் அந்த குண்டங்கிட்ட போயிட்டு அவனுக்கு முன்னால ஒரு கோடாரிய வைக்க, இவரோட கெத்து என்னன்றது குண்டனுக்கு நல்லா தெரியும், இவர்கிட்ட எப்படி அவன் உண்மையை மறைக்க முடியும்? ஆமாங்க நான் தான் போய் தங்கத்தை பத்தி விசாரிச்சேன், விசாரிச்சு அந்த விஷயத்த என் ஃப்ரெண்டான ஹீரோ கிட்ட தான் சொன்னதா இவன் கோத்து விட்டுறான். இது தெரியாத ஹீரோ வெள்ளிக்கிழமை வந்ததும் குட்டி மிஸ்ஸ ஹீரோயினை டின்னர் கூப்பிட்டு இருந்தான்ல, அவன் அந்த ஹோட்டலுக்கு போயிடுறான். இதுதான் சாக்கு. சட சடன்னு குட்டி மிஸ்ஸோட வீட்டுக்குள்ள போறோம், கட கடன்னு தங்கத்தை தூக்குறோம், படபடன்னு ஸ்பாட்டை காலி பண்றோம் அப்படின்னு பிளானை போட்டு மூணு காரோட அவன் வீட்டுக்கு பக்கத்துல போனா கொப்பம் அவனுங்க அப்போன்னு பார்த்துதாங்க குட்டி மீசோட வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பெரிய பார்ட்டி நடத்திட்டு இருக்கானுங்க. இந்த பார்ட்டிக்கு நடுவுல எப்படி பாம்பை வச்சு கதவெல்லாம் உடைச்சிட்டு உள்ள போக முடியும்? வாய்ப்பே இல்லை இல்லையா? மொத்தமும் வீணா போச்சு. அவன் வேற அங்க ரெஸ்டாரண்ட்ல உட்காந்துருப்பான். ஹீரோயின் போலலாம் டவுட் ஆயிடும். சோ வேற வழி இல்லம்மா, இந்த ஒரு தடவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, கொஞ்சம் போயிட்டு வான்னு ஹீரோ ஹீரோயினை அனுப்புறாரு. இவளும் போயிட்டு சாப்பிட்டா நாலு வார்த்தை பேசிட்டு வந்துடலாம்னு நினைச்சா போன இடத்துல ஹீரோயினும் குட்டி மிஸ்ஸையும் பேசிட்டு இருக்கப்போ ஹீரோயின் ஒரு விஷயம் சொல்றா. இந்த விஷயத்த அடிக்கடி மூத்த குடி சொல்லி குட்டி மிஸ்ஸ கேட்டிருக்கான். அதே வார்த்தையை இவளும் சொல்றாளா. மூத்த குடிக்கு ஒரு பொண்ணு இருக்குன்றது வேற இவனுக்கு தெரியும். அது இல்லாம ஏற்கனவே இவனுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு இல்ல, ஹீரோயினை நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கேன்னு. இதெல்லாத்தையும் வச்சே ஹீரோயின் மூத்த குடியோட பொண்ணுன்றத குட்டி மிஸ்ஸ கண்டுபிடிச்சிடுறான். ஓஹோ, பழி வாங்கும் படலமா, உங்க அப்பனை கொலை பண்ணதுக்காக நீ என்ன பழி வாங்க வந்திருக்கியா, சொல்லு, இன்னும் உன் டீம்ல யார் யார் இருக்கா அப்படின்னு குட்டி மிஸ்ஸ ஹீரோயினை மிரட்டிட்டு இருக்கும் போதே ஹீரோ உட்பட ஹீரோவோட டீம் எல்லாரும் இங்க வந்து குட்டி மிஸ்ஸைய சுத்து போடுறாங்க. பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு எல்லாரையும் அனுப்பிட்டு ஹீரோ மட்டும் குட்டி மிஸ்ஸுக்கு முன்னால உட்காந்து பேசிட்டு இருக்காரு. ஏண்டா டால்டா டப்பி, உனக்கு விசுவாசம்னா என்னன்னு தெரியுமா? கூட இருக்கவங்களுக்கே துரோகம் பண்ணிட்டு அதுல ஒரு ஆளை வேற கொலை பண்ணிட்டு எப்படா உன்னால நிம்மதியா இருக்க முடியுது அப்படின்னு ஹீரோ கேட்க, நான் என்னடா பண்ண முடியும், உங்களுக்கு எப்படி தங்கத்தை பார்த்தவொடனே ஒரு ஆசை வந்துச்சோ அதே மாதிரிதான் தங்கத்தை பார்த்தவொடனே எனக்கும் அது மொத்தமும் என்னோடதாகணும்ன்ற ஆசை வந்துச்சு. நான் பண்ண வேண்டியதை பண்ணிட்டேன். அதோட ஒரு வருஷம் கழிச்சு திரும்ப என்கிட்ட வந்திருக்கீங்களே, திருடின தங்கம் எல்லாத்தையும் நான் செலவு பண்ணிட்டேனே, இப்ப என்கிட்ட இருந்து எதை எடுக்கிறதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு குட்டி மிஸ்ஸ பதிலுக்கு வெறுப்பேத்த, டேய் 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 உன் கதையெல்லாம் கக்கத்துல எவனாவது கட்டப்பைய வச்சு சுத்திட்டு இருப்பான், அவன்கிட்ட போய் சொல்லு, என்கிட்ட சொல்லாத. நீ எந்த ஜில்லாவுல அந்த தங்கத்தை பதுக்கி வச்சிருந்தாலும் சரி அதை எடுக்காம விடவே மாட்டேன், பாத்துடலாம்டா நீயா நானான்னு அப்படின்னு பேசி முடிச்ச ஹீரோ இருந்த கோவத்துல குட்டி மீசியோட மூக்குலயே ஒரு நலுங்க வச்சுட்டு போயிடுறாரு. சோ இது வரைக்கும் நம்ம கிட்ட இருந்து தங்கத்தை திருட போறாங்கன்றதே தெரியாம குட்டி மிஸ் அசால்ட்டா இருந்தான். இப்ப அவனுக்கு மேட்ரு தெரிஞ்சு போச்சு. சோ அவங்கிட்ட இருக்க தங்கத்தை சேஃப்டி பண்ண அவன் முயற்சி பண்றான். அவன் எவ்வளவு சேஃப்டியா வச்சிருந்தாலும் அதை எடுக்க நம்ம ஆளுங்க முயற்சி பண்றாங்க. இதுல யாரு ஜெயிக்க போறாங்கன்றது தெரியல. மறுநாளே குட்டி மிஸ்ஸை இந்த ஊரை காலி பண்ண முடிவு எடுத்துறான். அவங்கிட்ட இருக்க தங்கம் எல்லாத்தையும் பாதுகாப்பா எடுத்துட்டு போகணும்ல, அதுக்கு குட்டி மிஸ் என்ன பண்றான், ஹெலிகாப்டர், ட்ரக்கு, ஆயுதம் ஏந்திய காவலர்கள் இப்படி பல ஐட்டத்தை குட்டி மிஸ் அவனோட வீட்டுக்கு வர வைக்கிறான். இத போன் மூலியமா ஒட்டு கேட்ட ஹேக்கர் ஹீரோ கிட்ட சொன்னதும் ரொம்ப நல்லதா போச்சு, நம்மளே அவன் வீட்டுக்குள்ள போய் தங்கத்தை தூக்கலாம்னு நினைச்சோம், இப்ப அவனே தங்கத்தை எடுத்துக்கிட்டு வெளியே வரானே, வெளியே வச்சே தங்கத்தை தட்டி தூக்கிட வேண்டியதுதான் அப்படின்னு ஹீரோ அவரோட பிளான சொல்ல அந்த டைம் குண்டங்கிட்ட இருந்து ஹீரோவுக்கு போன் வருது. அண்ணங்காரன் குண்டனை வந்து மிரட்டி ஹீரோவோட பேரெல்லாம் வாங்கிட்டு போனான்ல, அவன் அதை ஹீரோ கிட்ட சொல்றான். நானா நான் யாரையுமே கொலை பண்ணலையேடா, சொல்ல போனா நான் அந்த கடை பக்கமே போலடா, டேய் என் பேரை ஏன்டா அவன்கிட்ட சொன்ன, சரி சொன்னது சொல்லிட்ட, இப்ப நான் சொல்ற மாதிரி அப்படியே பண்ண அப்படின்னு ஹீரோ இவங்கிட்ட எதையோ சொல்றாரு. அது என்னன்னா நமக்கு தெரியல. இதுக்கு அடுத்த சீன்ல ஹீரோவும் ஸ்டாத்தமும் போயிட்டு ஒரு ட்ரக்கை வாடகைக்கு எடுக்கிறாங்க. ஹீரோ அவரோட பிளானை முடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு ஆள் எக்ஸ்ட்ராவா தேவைப்படுறான். இதுக்கு முன்னால ஹீரோவுக்கு மூணு காரை ரெடி பண்ணி கொடுத்தால மெக்கானிக், ஹீரோ அவனுக்கே கால் பண்ணி அவனை இவரோட டீம்ல சேர்த்துக்கிறாரு. இது ஒன்னாச்சா. அடுத்து ஹீரோ லெப்டார் இவங்க ரெண்டு பேரும் மேல ரோடு கீழே அண்டர் கிரவுண்டு, அது ட்ரெயின் போற பாதை, அந்த அண்டர் கிரவுண்டோட ரூஃப்ல நிறைய பாம்பை பிக்ஸ் பண்றாங்க. ஒரு வழியா இதுவும் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் தங்கத்தை கொள்ளையடிக்க போற நாள். குட்டி மிஸ்ஸோட வீட்டுல என்னென்ன நடக்குது, உள்ள இருந்து எந்தெந்த வண்டி வெளியே வருதுன்னு பாக்குறதுக்கு அவன் வீட்டுக்கு வெளியவே ஸ்டாத்தம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஹேக்கர் ஏதோ ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல டிராபிக் சிக்னலை கண்ட்ரோல் பண்றதுக்கு கம்ப்யூட்டரோட அவன் ரெடியா இருக்கான். அடுத்து ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேரும் தனித்தனி கார்ல ஒரு இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியா மெக்கானிக் ஹீரோ ஒரு ட்ரக்கை வாடகைக்கு எடுத்தாரு இல்ல, அந்த ட்ரக்கை ரோட்டோரத்துல ரிப்பேர் ஆன மாதிரி நிறுத்தி வச்சு அங்க அவன் கடமைக்கு நின்னுட்டு இருக்கான். எல்லாரும் அவங்கவங்க பொசிஷனுக்கு வந்ததும் குட்டி மீசோட வீட்டுல இருந்து ட்ரக் வெளியே வருது. அங்கதான் குட்டி மீச எல்லாருக்கும் கொடுக்குறான் ஒரு ட்விஸ்ட. அவன் தங்கத்தை ஒரு ட்ரக்ல தான் ஏத்திட்டு வருவான், அதுல இருந்து தங்கத்தை தூக்கிடலாம்னு அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, ஆனா குட்டி மிஸ்ஸ பக்காவா பிளான் பண்ணி இவங்களை குழப்பணுன்றதுக்காகவே மூணு ட்ரக்கை வீட்டுல இருந்து வெளியே வர வைக்கிறான். அதுல எதுல தங்கம் இருக்குன்றது தெரியல. ஒரு ஒரு ட்ரக்குக்கு பின்னாலேயும் ஆயுத ஏந்திய காவலர்கள் பைக்ல வந்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் ஹெலிகாப்டர்ல குட்டி மிஸ்ஸ பறந்துட்டு இருக்கான். ஆயிரம் தான் அவன் பிளான போட்டாலும் அவன் கேடி பில்லானா ஹீரோ கில்லாடி ரங்காவாச்சே. மூணு ட்ரக்ல எதுல தங்கம் இருக்குன்றதை கண்டுபிடிக்க ஹீரோ ஹேக்கர் கிட்ட, தம்புடோ மூணு ட்ரக் வருது இல்ல, அதுல எந்த ட்ரக்கோட டயர் உள்ள வெயிட் அதிகமா வச்சா டயர் அமுங்கி இருக்குமோ அந்த மாதிரி அமுங்கி இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லு ராஜா அப்படின்னு கேட்டதும் அவனும் மூணு ட்ரக்கோட டயரையும் அனலைஸ் பண்ணி இதுல ஒரு ட்ரக்கோட டயர் தான் அமுங்கி இருக்கு, சோ இதுல தான் தங்கம் இருக்குன்னு கண்டுபிடிச்சு ஹீரோ கிட்ட சொல்லிடுறான். அடுத்து அந்த ட்ரக்கை மட்டும் தனியா பிரிச்சு இவங்க நினைக்கிற லொகேஷனுக்கு ட்ரக்கை வர வைக்கணும். அதான் ஹேக்கரோட கைக்குள்ள இந்த ஊரோட டிராபிக் சிக்னல் மொத்தமும் இருக்கே. சோ இவன் டிராபிக் கேமராவை பார்த்து பார்த்து ட்ரக்கு போற திசை எல்லாத்துலயும் சிக்னலை போட்டு கொஞ்சம் கொஞ்சமா இவங்க நினைக்கிற லொகேஷனுக்கு ட்ரக்கை வர வச்சிட்டு இருக்கான். மேல பறந்துட்டு இருந்த குட்டி மீசைக்கோ ஏன் இந்த மாதிரி நடக்குது, என்ன பிரச்சனைன்னு பைலட் கிட்ட விசாரிக்க சொல்ல யாரோ டிராபிக் கண்ட்ரோல ஹேக் பண்றாங்கன்றத பைலட் கண்டுபிடிச்சு குட்டி மீசை கிட்ட சொல்லிடுறான். அதை கேட்டதுமே குட்டி மீசைக்கு புரிஞ்சு போயிடுச்சு, நம்ம நண்பன் ஹீரோ பாக்குற வேலை தான் இதுன்ட்டு. சோ இவன் வெச்ச கண்ணு வாங்காம தங்க இருக்க ட்ரக்கையே ஹெலிகாப்டர்ல ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான். எப்படியும் ட்ரக்குக்கு பின்னால நம்ம ஆளுங்க வருவாங்க அப்படின்னு குட்டி மீசை நினைச்சா கடைசியில அவனுக்கு வரது என்னமோ ஏமாற்றம் தான். ரோட்ல எந்த இடத்துலயுமே நம்ம ஆளுங்க இல்ல. அப்புறம் வேற எங்க தாண்டா போனாங்கன்னு நம்மளே யோசிக்கிறப்போ ஹீரோ ஒரு கார்ல, ஹீரோயின் ஒரு கார்ல, ஸ்டேத்தம் லெப்டார் இவங்க ரெண்டு பேரும் ஒரு கார்லன்னு மூணு காரும் சம்பந்தமே இல்லாம ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள நுழையுது. கரெக்டா இவங்க உள்ள வரப்போ ஸ்டேஷனுக்கு ஒரு ட்ரெயின் வேற வருது. அந்த ட்ரெயின் ஸ்டேஷனை கடந்து போறதுக்குள்ள ட்ரெயினுக்கு முன்னால மூணு பேரும் மூணு பேரோட காரையும் இறங்கி ட்ராக்ல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. பிளஸ் அந்த பக்கம் இருக்கால ஹேக்கர், இவன் ட்ரெயினை ஸ்டேஷனை தாண்டி போக விடல. இதுக்கு மேல யாரும் அந்த வழியில ட்ராக்குக்குள்ள போகாத மாதிரி ட்ரெயினை நிறுத்தி விட்டுறான். ட்ராக்ல டிராவல் பண்ண மூணு பேரும் மூணு பேரோட காரையும் ஒரு இடத்துல நிறுத்தி ட்ரக் எப்படா வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஷார்ப்பா இவங்க நிக்கிற இடத்துக்கு மேலதான் மெக்கானிக் வாடகைக்கு எடுத்த ட்ரக்க ரோட்டோரத்துல நிறுத்தி வச்சிருக்கான். அதே வழியில தான் தங்க இருக்க ட்ரக்கும் வந்துட்டு இருக்கு. ட்ரக் கொஞ்சம் கொஞ்சமா கிட்ட வர வர பத்துல இருந்து ரிவர்ஸ்ல நின்னுட்டு இருந்த மெக்கானிக் லாஸ்டா ஒண்ணுன்னு சொன்னதும் ஏற்கனவே இந்த இடத்துக்கு கீழே லெப்டாரும் ஹீரோவும் பாம்ப பிக்ஸ் பண்ணதை நம்ம பார்த்திருந்தோம்ல. ட்ரக் ஸ்பாட்டுக்கு வந்து மெக்கானிக் சிக்னல் கொடுத்ததும் கீழே இருந்தவங்க பாம்ப வெடிக்க வைக்கிறாங்க. ஒட்டு மொத்த ட்ரக்கும் பேஸ்மெண்ட்டுக்கு வந்துருது. மேல விழுந்திருக்க கேப் மூலியமா யாரும் உள்ள வர முடியாத மாதிரி மெக்கானிக் ஒரு பலகையை போட்டு அந்த கேப்பை மூடிடுறான். மேல பறந்துட்டு இருந்த குட்டி மீசைக்கா ஒரு எழுவும் புரியல. டேய் எங்கடா இப்பதான்டா கண்ணு முன்னால ட்ரக்க பார்த்தேன் காணோம். எப்படியும் ட்ரக் அண்டர் கிரவுண்ட்ல தான் போயிருக்கும், தயவு செஞ்சு அங்க போங்கடா டேய் அப்படின்னு ஒரு ஒரு ட்ரக்குக்கு பின்னாலையும் பைக்ல ஒரு ஒரு செக்யூரிட்டி கார்டு வந்தாங்கல்ல அவங்கள குட்டி மீசை இங்க அனுப்புறான். பட் நம்ம ஆளுங்க எந்த வழியில போனாங்களோ அந்த வழியில இவங்களால போக முடியாது. இதை பிளான் பண்ணி தான் கேப் இல்லாத மாதிரி ட்ரெயினை நிறுத்தி வச்சிருக்காங்க. சோ அந்த இடத்துக்கு வரதுக்கு மூணு செக்யூரிட்டி கார்டும் வேற வழியை தேடிட்டு இருக்க அவங்க இங்க வரதுக்குள்ள ட்ரக்ல இருக்க லாக்கரை ஓபன் பண்ணி தங்க மொத்தத்தையும் லவுட்டி ஆகணும். சோ விறுவிறுன்னு போய் ட்ரக்கை திறந்தா அங்கேயும் இவங்களுக்கு ஒரு ட்விஸ்ட். குட்டி மீசை இந்த மாடல் லாக்கரை தான் வாங்கியிருக்கான்றத ஹீரோ இவரோட ஃப்ரெண்ட் மூலியமா கேட்டு தெரிஞ்சு வச்சிருந்தாருல்ல.
இப்ப போய் ட்ரக்கை திறந்தா உள்ள இருக்கிறது அந்த மாடல் லாக்கர் இல்ல, வேற மாடல் லாக்கர். ஏற்கனவே ஹீரோயின் பழைய மாடல் லாக்கர் எப்படி திறக்கிறதுன்னு தான் ட்ரைனிங் எடுத்து வச்சிருந்தா. இப்ப புது மாடலை பார்த்ததும் இவளுக்கு கிறுகிறுன்னு ஆயிடுது. டைம் வேற இல்ல, சீக்கிரம் திறந்தாகணும். ஹீரோயினும் என்னென்னமோ முயற்சி பண்றா. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல லாக்கரை திறக்க முடியுன்ற நம்பிக்கை அவளுக்கே இல்ல. என்னால முடியாதடான்னு அவ கைவிட்டதும், எம்மா நம்ம இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்து முடியாதுன்னு சொல்ற, நீ யாரு? மூத்த குடியோட பொண்ணு, அவரோட பொண்ணா இருந்துகிட்டு லாக்கரை திறக்க முடியலன்னு சொல்றது உனக்கு அசிங்கமா இல்ல? உன்னால முடியுமா? ஓபன் பண்ணுமா அப்படின்னு ஹீரோ போட்ட மோட்டிவேஷன்ல கருத்த நெத்தி போட்டுல நிறுத்தின ஹீரோயின் லாக்கரை திறக்கிற சவுண்ட ரொம்பவே ஷார்ப்பா கணிச்சு லாஸ்டா எப்படியோ திறந்துடுறாங்க. உள்ள மொத்தமும் தங்கம். இந்த ஹிஸ்டாரிக்கல் ஈமு கோழி மாதிரியே ஒண்ணு இருக்கே குட்டி மீச, அது தங்கம் எதுவும் என்கிட்ட இல்ல, எல்லா தங்கத்தையும் நான் வித்துட்டேன்னு பொய் சொல்லியிருக்கு. தங்கம் கிடைச்சதும் நம்ம ஆளுங்க மூணு கார்லயும் தங்கத்தை லோட் பண்ணிக்கிட்டு அங்க இருந்து பறக்குறாங்க. பின்னாலேயே மூணு செக்யூரிட்டி கார்ட்ஸும் வந்துடுறானுங்க. அதான் காரை ஓட்டுறதுல காட்ஃபாதரா ஸ்டேத்தம் இருக்காரு, அவர்கிட்ட முடியுமா? பின்னால வந்த மூணு பேருக்கு முக்தியை கொடுத்துட்டு அடுத்து இவங்க மூணு பேரும் ரயில்வே ஸ்டேஷன் போக ட்ரை பண்றப்போ மெயின் வில்லனான குட்டி மீச ஹெலிகாப்டர்ல இவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான். அவனை டைவர்ட் பண்றதுக்கு ஹீரோ இவரோட காரை மட்டும் தனியா திருப்புறாரு. ஹீரோ நினைச்ச மாதிரியே குட்டி மீச ஹீரோவோட காரை தான் ஃபாலோ பண்றான். தம்மா தூண்டு சந்துக்குள்ள ஹீரோ காரை எடுத்துட்டு போறாரு. அங்கேயே குட்டி மீச ஹெலிகாப்டரோட வரான்னா பாத்துக்கோங்களேன், தங்கத்து மேல அவனுக்கு எவ்வளவு வெறி இருக்கும்னு. சந்துக்குள்ளேயே வச்சு ஹீரோ அவனை லாக் பண்ணிட்டு ஹெலிகாப்டரை அதுக்கு மேல திருப்ப முடியாத மாதிரி பண்ணிட்டு ஹீரோ இவரோட கார்ல தப்பிச்சிடுறாரு. ஹீரோவோட காரை ஃபாலோ பண்றதுக்கு அங்க காரை ஓட்டிட்டு வந்த ஒரு அப்பாவியோட காரை போடுங்கன்னா குட்டி மீச ஹீரோவை ஃபாலோ பண்ணிட்டு வரான். இது ஹீரோவுக்கு தெரியல. காரை ஓட்டிட்டு இருந்த ஹீரோ மத்த ரெண்டு காரோட ஜாயின் பண்ணி மூணு காரும் சேர்ந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிடுது. தங்கத்தை லக்கேஜ் வைக்கிற இடத்துல வச்சுட்டு அவங்க போயிடுறாங்க. இவங்களுக்கு பின்னாலேயே வந்த குட்டி மீச தங்கத்தை எங்க வச்சாங்களோ அதுக்கு வெளியே இருக்க மெக்கானிக்கை பார்த்துட்டு, மெக்கானிக் ஹீரோவோட ஆளுன்றது இவனுக்கு தெரியாது இல்லையா, ஏம்பா ஏம்பா உள்ள அவனுங்க ஒண்ணு வச்சுட்டு போனானுங்கல்ல, அதை அப்படியே எனக்கு எடுத்து கொடுத்துருப்பா, உள்ள என்ன இருக்குன்னா நீ என்கிட்ட கேட்க கூடாது, இதுக்கு உனக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அவ்வளவு பணம் வாங்கிக்கோ, கொஞ்சம் கதவு மட்டும் திறந்து விட அப்படின்னு குட்டி மீசை கேட்டு மெக்கானிக் கதவை திறந்து விட்டா உள்ள இருக்கிறது தங்கம் இல்ல. கதவை திறந்ததுமே ஹீரோ முன்னால வந்து நிக்கிறாரு. இது இல்லாம ஹீரோ குட்டி மீசைக்காக ஒரு ட்விஸ்டையும் வச்சிருக்காரு. ஹீரோவோட டீமுக்கும் குட்டி மீசைக்கும் தங்கத்துக்காக சண்டை நடந்துட்டு இருக்கப்போ துப்பாக்கியோட வந்த சில பேர் குட்டி மீசைய பிடிக்கிறாங்க. டேய் நீங்க யாரான்னு ஷாக்கானா வந்திருக்கிறது எல்லாம் அண்ணங்காரனோட ஆளுங்க. நடுவுல ஹீரோ குண்டங்கிட்ட சொன்னார் இல்ல, எனக்காக நீ ஒரு வேலை பார்க்கணும்னு, அது அண்ணங்காரங்கிட்ட உண்மையை சொல்றதுதான். உன் தம்பியை கொலை பண்ணது குட்டி மீசைதான்னு சொன்னதோட இதுல தங்கம் சம்பந்தப்பட்டிருக்குன்றது அண்ணங்காரனுக்கு தெரிஞ்சு போச்சு. அவனுக்கு கொஞ்சம் நஞ்சம் கொடுத்தாதானே அவன் ஹீரோ சொல்றத பண்ணுவான். சோ திருடுற தங்கத்திலையும் அவனுக்கு ஒரு ஷேரை கொடுக்கறதா ஹீரோ சொல்லியிருக்காரு. பேசினபடியே ஹீரோ இப்ப ஷேரை கொடுத்துறாரு. தம்பியை கொலை பண்ணவனை பழி வாங்குறதுக்கு அண்ணங்காரன் குட்டி மீசையை இழுத்துட்டு போறப்போ இன்னும் ஹீரோயினோட பழி வாங்கும் படலம் ஒண்ணு பெண்டிங்லேயே இருக்குல்ல. அப்பாவை கொலை பண்ண இவனை ஹீரோயின் எதுவுமே பண்ணலையே. சோ குட்டி மீசைக்கு முன்னால போய் நின்ன ஹீரோயின் விட்டா பாருங்க அவன் மூஞ்சில ஒரு ஷாட்டு, மூஞ்சி தேஞ்சு போயிடுது. அதோட அண்ணங்காரன் குட்டி மீசையை அங்க இருந்து கூட்டிட்டு போயிடுறான். நம்ம ஆளுங்க தங்கத்தை திருடின சந்தோஷத்துல தங்கத்தோட ஊரை காலி பண்ணிட்டு போயிடுறாங்க. இதுக்கு முன்னால தங்கத்தை திருடுறப்போ இந்த தங்கத்தை வச்சு யார் யார் என்னென்ன பண்ண போறதா சொன்னானுங்களோ அதை இப்ப எல்லாரும் அப்படியே பண்ணிடுறாங்க. ஸ்டாத்தம் அவர் வாங்க நினைச்ச காரை வாங்கிடுறாரு. கூடவே அவருக்கு ஒரு ஆளும் செட் ஆயிடுச்சு. ரெண்டாவது லெப்டாரு, இவன் சொன்ன மாதிரியே ஒரு வீடு வாங்கிடுறான். மூணாவது ஹேக்கர், இவனுக்கு தான் ஒரு டிவைஸ் வாங்கணும்ன்ற ஆசை இருந்துச்சுன்னு அப்பவே நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த டிவைஸ வாங்கிடுறான். கடைசியா ஹீரோ மூத்த குடி சொன்ன மாதிரி இவருக்குன்னு ஒரு லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுத்துறாரு. அது வேற யாரும் இல்ல, ஹீரோயின் தான். இப்படி எல்லாரும் பணத்தோட பவுசா இருக்காங்கன்ற எண்டிங்கோட படத்தோட கதையை முடிச்சிடுறாங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.